வணக்கம் நண்பர்களே, டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் டிடிஹெச் தமிழன். இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோனில் வந்து லைவ் டிவி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இப்போது ஏர்டெல் டிடிஹெச்சில் வந்து லைவ் டிவி வந்து பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி பார்க்கணும், அதில் என்னென்ன வசதி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடிஹெச் தமிழுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம வந்து லைவ் டிவியை வந்து எங்கே பார்ப்போம்னா டிடிஹெச்சில் தான் பார்க்க முடியும். மற்றபடி வேறு எந்த ஒரு இதுலேயும் பார்க்க முடியாது. ஆண்ட்ராய்டு டிவைஸ்லேயோ அதெல்லாம் பார்க்க முடியாது. டாடா பிளேயில் மட்டும் மொபைலில் வந்து லைவ் டிவி வந்து பார்க்குற வசதி வந்து கொண்டு வந்தாங்க. அது ஆண்ட்ராய்டில் எங்கெங்கே வேலை செய்யுதோ அங்கங்கெல்லாம் நீங்கள் லாகின் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் லாகின் பண்ணாலே போதும், உங்களால் வந்து லைவ் டிவி வந்து பார்க்க முடியும். மற்ற எந்த டிடிஹெச் நெட்ஒர்க்லையும் அந்த மாதிரி வசதி வந்து கொண்டு வரல. ஆனால் இப்போது ஏர்டெல்லில் வந்து அந்த வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரையல் மாதிரி கொஞ்சம் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஒர்க் ஆகுது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சில சேனல்லாம் தமிழில் வந்து வருது. இது கொஞ்சம் இப்போ இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா போயிடுச்சுன்னா எல்லா சேனல்ஸும் வந்து வரது வந்து வாய்ப்பு இருக்குது. அது என்ன ஆப்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ப்ளே ஆப்பு. அந்த ஆப்பு வந்து நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணீங்கன்னா, அதாவது நீங்கள் டிடிஹெச் ஒரு நம்பர் வந்து வாங்கியிருப்பீங்க, அந்த நம்பர்லேயே லாகின் பண்ணீங்கன்னா அதில் சைடில் மை டிடிஹெச்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிடிஹெச்குள்ளே போயிடும். அதில் நீங்கள் என்ன சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா சேனல்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து தமிழ் அல்டிமேட் பிளானில் இருக்கேன்னா, ஹெச்டி பிளானில் இருக்கேன்னா எனக்கு ஹெச்டி சேனல் வந்து தனியாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ரிலீஜன் தனியாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸு, சாமி பாட்டு, ஸ்போர்ட்ஸு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க. எப்படி டிவியில் வந்து ஒரு மெனு ஆப்ஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேனல்ஸ்னு சொல்லிட்டு தனியாக ஒரு மெனு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான், அதாவது சில பேர் ஓடிடி வந்து எக்ஸ்ட்ரீம் பிளே ஆப்பில் போயிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களால வந்து பார்க்க முடியாது. நீங்கள் டிடிஹெச்சுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்து வாங்கிருவீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பரை லாகின் பண்ணி ஓடிபி வரும். ஓடிபி இருந்தால் தான் உங்களால் வந்து பார்க்க முடியும். லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்கள் டிடிஹெச் வந்து ரீசார்ஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இப்போ வந்து பார்க்க முடியும். இப்போ வரைக்கும் இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழில் கலைஞர் டிவி வந்து வருது. மற்ற சில சேனல்லாம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா எல்லா சேனல்ஸும் வந்து வர வாய்ப்பு இருக்குது. இது சும்மா ட்ரையல் மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் டாடா பிளேல இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து லைவ் டிவி பார்க்குற வசதி இருந்தது. இப்போ இதில் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து டிவி வந்து பார்க்க முடியாத நேரத்தில் மொபைல் ஃபோன்லேயே லாகின் வந்து பார்த்து பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா இடத்துலையும் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஆண்ட்ராய்டு இருந்தால் ஆண்ட்ராய்டில் பண்ணிக்கலாம், அல்ல அல்லது டிவியில் ஆண்ட்ராய்டு இருந்தால் டிவியில் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் ஆண்ட்ராய்டு வேலை செய்யுமோ அங்கங்கெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரீம் பிளே ஆப் வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வசதி என்னென்னா என்னென்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து டிடிஹெச் வந்து பார்க்க முடியும். ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களால் வந்து பார்க்க முடியாது. அது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இது வந்து லாகின் பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வசதி வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.